Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி பார்த்து யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இதயத்தினுடைய செயல்பாடு சற்று குறைவாக இருக்கின்றது, அதேபோல் நுரையீரலுடைய செயல்பாடும் குறைவாக இருக்கின்றது. இந்த இரு காரணத்தினால் இரவு தூக்கம் சரியாக வருவதில்லை. அந்த மூச்சு திணறல், ஒரு இரண்டு மணி ஒரு மணிக்கு எழுந்து அமர்ந்து அந்த மூச்சு விடுவதில் சிரமம். இது ஆஸ்மா மாதிரியும் இல்லை, சைனஸ் மாதிரியும் இல்லை. செக் பண்ணும்போது உங்கள் இதயத்தினுடைய இயக்கம் சற்று குறைவு, நுரையீரலுக்கு சக்தி குறைவு. இப்போ இதயம் நுரையீரல் இரண்டுமே ராஜ உறுப்புகள். இந்த இரண்டும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டு அதனுடைய முதிரைகளை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு நம்ம கரெக்டாக வாழ்க்கையை லீட் பண்ணோம்னா நிச்சயமாக இதற்கு முழுமையான தீர்வு உண்டு. எல்லா உறுப்புகளும் முக்கியமானது. அதில் ராஜ உறுப்புகளில் நுரையீரல், இதயம் மிக அற்புதமான உறுப்பு. அப்போ நம்ம அதிகாலை வேளையில் காலையில் அஞ்சிலிருந்து அஞ்சரை மணிக்குள்ளே இல்லை அஞ்சிலேருந்து ஆறு மணிக்குள்ளே அமர்ந்து நல்லா உட்கார்ந்து இந்த முதிரை பயிற்சிகளை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு முதிரை செய்யும் போதே நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ஒரு அஞ்சு முறை பத்து முறை. அந்த மூச்சை உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடும்போது லேசாக வயிறு உள்ளே போயிடணும். அந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு முத்திரைக்கு முன்பாக ஒரு ஐந்து முறை மூச்சை நல்லா உள்ளெழுத்து வெளியே விட்டுட்டு இந்த முத்திரைகளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. விடாமல் பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக பஞ்சபூத தன்மையில் ஏற்பட்ட அந்த மாறுபாடுகள் சரி செய்யும். அதேபோல் இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும், நுரையீரலுடைய இயக்கமும் சீராக இருக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்கும் பொழுது வயதானவர்கள் அறுபது எழுபது எண்பதை தாண்டியவர்களுக்கு இந்த மாதிரி சிரமம் இருக்கின்றது. இதய துடிப்பு, நுரையீரலுடைய இயக்கம் சீராக இல்லை, இரவு தூக்கம் இல்லாத நிலை ஏற்படுகின்றது, மூச்சு திணறல் ஏற்படுகின்றது. இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு அஞ்சு முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இரண்டு இரண்டு நிமிடம் தான் ஒவ்வொரு முத்திரையும். நல்லா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிட்டு பண்ணுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் அபான வாயு முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். வயதானவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். கண்களை திறந்து கொள்ளுங்கள், கை முன்னாடி வச்சுக்கோங்க. அபான வாயு முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி வச்சுருக்கோம். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது இதயம், இதய வால்வுகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ இதயத்தினுடைய துடிப்பு ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, அந்த மாதிரி உள்ளவங்க ஐந்து நிமிடம் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வரண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை குரு வணக்க முத்திரை. கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கை மட்டும் அப்படியே இதயத்துக்கு நேராக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இதயம் நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நுரையீரலுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை அபான வாயு முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு இந்த முதிரையின் மூலமாக சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை குரு வணக்க முத்திரை. கை எப்படி கீழே காமிச்சுக்கோங்க, எப்படி வச்சுருக்காங்கன்னு. இப்போ அப்படியே கை மேலே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு ஐந்து வினாடி. இப்போ அபான வாயு முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நுரையீரலுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. குரு வணக்க முத்திரை, கை அப்படி கீழே காமிங்க. இப்போ அப்படியே கை மெதுவாக மேலே. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். நுரையீரல் நல்ல சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த எளிமையான முத்திரைகள், இதை நல்ல மூன்று வேளை பயிற்சி பண்ணுங்கள். மனம் அமைதியாக இருக்கும், இதய துடிப்பு சீராக இருக்கும், நுரையீரல் இயக்கம் சீராக இருக்கும். எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒருக்க நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. அது ஒரு அஞ்சு முறை பத்து முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.